ஸோ குட் ஈவினிங் உறவுகளை. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சேமியா கிண்டுறோம். அதற்கான ட்ரிக்ஸ் பார்க்கலாம். ஸோ எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் இல்லை, தேவையான தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். போதும், இவ்வளோ எண்ணெய் எண்ணெய் போதுமான்னு பார்த்துக்க. ஓகே. ஸோ ஆல்ரெடி சட்டி நல்லா காஞ்சிருச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சம் கடுகு உப்பு சேர்த்துக்கலாம்.
இந்த நோண்டு கையை வச்சுட்டு நோண்டிட்டு இருந்தால் அதை எப்படி பண்ண? இதில் கொஞ்ச நேரம் செஞ்சு தான் ஈரம்.
கருவேப்பிலை இங்கே இருக்கா?
ம்.
ஸோ க கடுகு போட்டாச்சு. அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகா, இது காஞ்ச மிளகா
ம்ஹ்ம்.
அது
வேணாமா?
அது
கொஞ்சம் ஃப்ளேமை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகா.
இது இது வேணாமா? வந்து எடுத்துட்டு வந்து இந்த வந்துருச்சு எந்திரி.
கண்டினியூ ஆகுதா? அப்புறம்
நீ கட் பண்ணி அப்படியே சேர்த்து போட்டுக்கலாம்.
கட் பண்ணி சேர்க்கறதுல அது எனக்கு தெரியாது. இடையில இடையில பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் கட் பண்ணிட்டு நூறு வீடியோ சேர்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன் ஏன்னா நான் கட் பண்ணேன்?
இதான் அந்த புள்ள அழுகுது, வீடியோ போடலான்னு.
நீ எல்லாம் பேசாத.
ஓ மகன் இங்கே அழுகிறாள், என்னடா பண்ணாங்க?
அவங்க என்ன படிச்சு படிக்க வச்சிருக்காங்கன்னு தான் போகுது.
நீ பெற்று இப்படி வளர்த்து வச்சிருக்கிற என்ன அவனுக்கு?
நல்லா பொன்னிறமாக வர மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், இது பண்ணிக்கலாம். வேற என்ன பண்ணணும்? தண்ணி ஊற்றிக்கணுமா? தண்ணி வேணும்னா கொஞ்சம் நீங்கள் புதினா தழை சேர்த்துக்குங்க, கொத்தமல்லி த தழை சேர்த்துக்குங்க. அது உங்களோட ஆப்ஷனல் தான். நான் எங்கள் வீட்டாளுங்க அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்காகவே. ஆ வேறு என்ன பண்ணணும்? வேறு என்ன பண்ணணும்?
தண்ணி ஊத்து.
தண்ணியா? தண்ணி கொஞ்சம் ஆட், நிறையவே தேவைக்கான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. போதுமா? ரெண்டு சொம்பா? இப்போ எத்தனை சொம்பு ஊற்றுறேன்னு எனக்கு தெரியல. ஒரு சொம்பா கரை அரை சொம்பான்னு எனக்கே தெரியல.
ஒன்று சொல்லுமா, ரெண்டு பாக்கெட் தானே, ஒன்று ஊற்ற சொல்லு
நிறைய இதை இதை தூக்கிடு.
போதும் போதும்.
ரெண்டு பாக்கெட்டு பத்துமா?
போதும். அது உப்புமாக்குமே நிறையா
ஓகே, இது வச்சோடனே கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தூளுப்பு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ரெண்டையுமே சம அளவில் சேர்த்துக்கோங்க.
நல்லா வந்துருச்சு.
ம்.
போதுமா? ஓகே. ஸோ இந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு கல்லுப்பு எடுத்து ம் போதுமா?
கொ கொஞ்சமாக போடுங்க. ம்.
இந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு கல்லுப்பு எடுத்துக்கோங்க, சேர்த்துக்குங்க. திருப்பியும் இதே அளவுக்கு தூளுப்பு எடுத்து போட்டுக்குங்க. அதை நான் வீடியோவில் காமிக்க மாட்டேன். ஸோ உங்களுக்கு இதே அளவுக்கு வீடியோவில் எடுத்து தூளுப்பு எடுத்து போட்டுக்கோங்க. ஆஃப் பண்ணிடுறேன். ஸோ பார்த்துங்க, பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதோட பாயிலிங் பாயிண்ட் வந்து நூறு டிகிரி செல்சியஸ். இது வந்து சயின்ஸில் படிச்சிருப்போம் சின்ன வயசில். ஸோ வாட்டரோட பாயிலிங் பாயிண்ட் வந்து hundred degree Celsius. So hundred degree Celsius வந்துடுச்சு.
நான் இப்போதானே கையை கழு.
இது தண்ணியில் இப்போ பார்த்தீங்கன்னா ப பபிள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது சுடுதா இல்லையான்றதை நம்ம என்ன செக் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஒரு கரண்டி தண்ணி எடுத்து இங்கே விட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயும் பபிள் வந்துச்சுன்னா அங்கே கொதிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ கையில் ஊற்றி பாருங்கள், இல்லைன்னா தொட்டு பாருங்கள், சு கொதிச்சிருச்சா இல்லையான்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த சேமியா பாக்கெட்டை அப்படியே ஃபஸ்ட்டு இந்த சேமியா போட்டுட்டு கடைசியில் நீங்கள் என்ன பண்ணிக்கிங்கன்னா அந்த பாக்கெட்டை அப்படியே சேர்த்து கடைசியில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டு டேஸ்ட் வரும்.
ம் ம்.
இதே சேர்த்து போட்டுக்கலாம். அப்புறம் இதே சேர்த்து போட்டுக்கோங்க. தண்ணி பத்தாது போல. இதுலேயே மிச்சர் செய்வாங்க தெரியுமா? அந்த மிச்சர் செய்கிற வீடியோ ஒரு மூணு நாள் போடும். ஸோ பார்த்துக்கிடுங்க, இந்த சேமியா நல்லா மூழ்கிடுச்சு. இதை நீங்கள் வந்து சாப்பிட்டோன்னே கொஞ்ச நேரம் ஆற வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்காது. நாளைக்கு சாயந்தரம் இதே நேரத்துக்கு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு தான் நீங்கள் சாப்பிடணும் இதெல்லாம் இந்த மாதிரி திங்ஸ். சரி, இப்போ நான் முடிவு பண்ணிக்கிறேன். இப்போ ஃபோனை பிடி.
ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா சேமியா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதோட சைட் டிஷ் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நாலு நாளைக்கு முன்னாடி நாள் வ நாலு நாளைக்கு முன்னாடி வச்ச தேங்காய் சட்னி உங்களுக்கு இதுக்கு வந்து ஆப்டாக இருக்கும். ஸோ இதோட சேர்த்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ரிசல்ட் எப்படி வந்துச்சுன்றது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.